அன்புமணி இந்த மன்னிப்பு கேட்கிற விஷயத்தவே ரொம்ப கொச்சைப்படுத்துறது மாதிரி தான் இருக்கு. Is not a very serious fellow. இவங்க சின்ன புள்ளத்தனமா சண்டையை போட்டுக்கிட்டு இந்த அரசியல் பிரச்சனை அப்படின்றதவே ரொம்ப கேலி கூத்தாக்குறது மாதிரி இருக்கு. ராமதாஸ் சொல்றதை பார்த்தா திமுக பின்னாடி இருக்கும்னு சந்தேகப்பட வேண்டி இருக்கு நமக்கு. ஒரு தலைவரா இருக்கிறவரு இந்த மாதிரி சீப்பாவெல்லாம் நடந்துக்கவே கூடாது.
ம்.
I think Anbumani it's இது இது இந்த இந்த இவருடைய நடத்தை ஏற்றுக்கொள்ளத்தக்கது இல்லை. ஒரு தலைவருக்கு அழகே கிடையாது. பாமகவில் இருக்கக்கூடிய அந்த உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த தலைவர்கள், சீனியர்ஸ், அவங்க எல்லாருமே இருதலை கொள்ளி எறும்பு மாதிரி தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தொண்டர்கள் கீழே இருக்கிறவங்க அவங்க பூராமே தலைமுடியை பிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க. 2 வருஷம் தேர்தல் முடிகிறது வரைக்கும்னு சொல்லும்போது திரும்பவும் நமக்கு சந்தேகங்கள் வருது. கட்சிக்கு கை கொடுக்கக்கூடியது எது அப்படின்னா இந்த நடைப்பயணத்தை விட வார்த்தையில சுத்தம் இருக்கிறது. இவங்க 2 பேரும் உடனடியா இந்த இந்த விளையாட்டு பண்றாங்க இல்லையா, கண்ணாமூச்சி ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கிறத நிறுத்தணுங்க ஃபர்ஸ்ட்.
ம்.
அரசியல்ல பெரிய பெரிய அளவுல அவங்களுக்கு பாமகவுக்கு கெயின் இருக்காது. ஏதோ காசு பணம் வந்து சேரலாம்.
असतो मा सद्गमया तमसो मा ज्योतिर्गमया मृत्योर्मा अमृतं गमय।
போக போக தெரியும் இந்த
என்னப்பா பாட்டுலாம் பயங்கரமா இருக்குது.
ஆமா பாட்டெல்லாம் இது ஐயா பாடின பாட்டு இல்ல, மருத்துவர் பாடின.
அத அப்படியே நீங்களும் பாடிட்டு இருக்கீங்களா?
ஆமா, நானும் ட்ரை பண்ணி பாக்குறேன். நம்ம பாட்டு பெரிய பாடால இருக்கு, பாட்டு ஒரு வரி கூட பாட முடியல.
ராமதாஸ் ஐயா பாடும் பெரும்பாடா இருக்கே.
அவர் பாடுமே பெரிய பாடா தான் இருக்கு. ஏன்னா இருந்தாலும் அவர் மகன் தான் மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லிட்டாராம்ல.
அதுக்கு தான் அவர் இந்த பாட்ட பாடி இருக்கிறாரு. அது இப்ப தெரியும்.
போக போக சொல்லுங்க,
அதான் செய்தியாளர்கள் வந்து கேள்வி கேட்கிறாங்க. அவர் வந்து மன்னிப்பு கேட்கிறேன்ட்டு இருக்கிறாரு. இதுவே போதுமா? இல்ல நேர்ல வந்து மன்னிப்பு கேட்கணுமா? அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு தான் வந்து இந்த பாட்ட பாடுறாரு.
போக போக தெரியும்ன்றாரு.
ம்.
இதுல அன்புமணி மன்னிப்பு கேட்கிறாரா, அப்பா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்றாரா, இல்ல அப்பாட்ட நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்றாரா, தேர்ட் பர்சன்ல சொல்றாரா, டிரெக்டா சொல்றாரா, என்ன விவரம்ன்றது அதுல நீங்க பாருங்க. அன்புமணி இந்த மன்னிப்பு கேட்கிற விஷயத்தவே ரொம்ப கொச்சைப்படுத்துறது மாதிரி தான் இருக்கு. Is not a very serious fellow. எல்லாத்தையுமே ரொம்ப காமெடியா பண்றது மாதிரி தான் தெரியுது. மன்னிப்பு கேட்கிறாரு அப்படின்னா அப்பாட்ட அதுவும் சொல்றாரு. இன்னொரு இடத்துல சொல்லும்போது அப்பாட்ட புள்ள மகன் மன்னிப்பு கேட்கறதுக்கு ஒன்றும் தப்பு இல்லை, அதனால நான் மன்னிப்பு கேட்பேன் அப்படின்றாரு.
அப்பாட்ட ம். தப்பு இல்ல.
அப்படி சொல்லிட்டு அப்பா நீங்க உடம்ப பார்த்துக்குங்க அப்படின்றாரு.
ம்.
இவர் வந்து ஒரு தலைவராக, கட்சியினுடைய தலைவராக இருந்து அப்பா அவர் என்ன அதாவது நிறுவனர் என்ன சொல்றாரோ அதை அவருடைய கனவுகளை லட்சியங்கள் எல்லாத்தையும் நான் நிறைவேற்றேன் அப்படின்றாரு.
நான் நிறைவேத்துறேன். ம்.
ராமதாஸ் என்ன சொல்றாரு? ஒன்னே ஒண்ணுதான், நீ தலைவர் இல்லை, செயல் தலைவராக வேணா இருந்துக்க அப்படின்றாரு.
செயல் தலைவர். ஆமா.
செயல் தலைவர்னு நீ ஒத்துக்கிட்டா பிரச்சனை இல்லை அப்படின்றதான் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறாரு.
ம். ம்.
இவர் விடாக்கண்டம் கொடாக்கண்டம் மாதிரி திரும்ப அடம் பிடிச்சிக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு இந்த பேம்பர்டு சைல்டு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரா செல்லம் கொடுத்து வளர்த்த புள்ள பாருங்க, கடைசி வரைக்குமே அடங்கவே அடங்காது. அந்த பிடிவாதத்திலிருந்து கொஞ்சம் கூட இறங்கவே செய்யாது.
ம்.
அழுது அழிச்சாட்டியம் பண்ணி எப்படியாவது அது காரியத்தை சாதிக்கணும்னு தான் பார்க்கும். நம்ம ஜீவன்லாம் இருக்காங்க இல்லையா உங்க பிள்ளை,
நீங்க சொல்லுவீங்கன்னு நினைச்சேன்.
என்ன நானே நேரடியா பார்த்துருக்கிறேனே. அது மாதிரி ஓவரா பேம்பர் பண்ற பிள்ளைங்களுடைய பிரச்சனையே அதுதான். அது மாதிரி இவரு எல்லாம் நான் செய்யறேன், ஆனா நீ சொன்னதை மட்டும் செய்ய மாட்டேன், மீதி எல்லாத்தையும் செய்யறேன்னா அது என்னங்க மன்னிப்பு கேட்கறதுக்கு என்ன அர்த்தம்?
செய்ய மாட்டேன்.
அது இத மன்னிப்பு இல்லை, இது மன்னிப்பு அவர் கேட்கவே இல்லை. அதனால அன்புமணி இந்த விஷயத்துல மன்னிப்புன்றதவே கொச்சைப்படுத்தக்கூடிய விதத்துலதான் அவர் நடந்துக்கிறார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த பாமகல நடக்கிற சூழ்ச்சிகளுக்கெல்லாம் வந்து திமுக தான் பின்னாடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் அன்புமணி சொல்றாரு. ஆனா வந்து ராமதாஸ் ஐயா அது மறுக்கிறாரு. திமுக வந்து பின்னாடி இல்ல அப்படின்னு சொல்லி.
அது அப்பட்டமான பொய், கடைஞ்செடுத்த பொய்யா என்ன சொல்றது,
அப்ப போய் அழிச்சு, ஆமா, கடைஞ்செடுத்த போய் திருப்பி அப்பட்டமான போய்.
அப்பட்டமான பொய் அப்படின்றாரு. இது அதாவது பாமகவில் இன்றைக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாமே திமுக தான் காரணம் அப்படின்றதுக்கு தான் ராமதாஸ் அப்படி இல்லை அப்படின்றாரு.
ம். ம்.
ஆனா அன்புமணி இன்னொரு விஷயம் சொல்றாப்புல, வரலாற்று ரீதியா எடுத்துக்கிட்டு 1957ல இருந்து 57 தேர்தல் சட்டமன்ற தேர்தல், 62ல நடந்த சட்டமன்ற தேர்தல், 67ல நடந்த சட்டமன்ற தேர்தல், இதெல்லாம் 1967ல தான் திமுக ஜெயிக்குது.
ம். ம்.
அண்ணாதுரை தலைமையில திமுக ஜெயிச்சு ஆட்சிக்கு வர்றாங்க. அந்த 3 தேர்தல்லையும் பார்த்தா திமுக அதிகமான இடங்கள்ல ஜெயிச்சிருக்கு அப்படின்னா அது எல்லாமே வட மாவட்டங்கள்ல. வட மாவட்டங்கள்னா வன்னியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள். அந்த தொகுதிகளில் இருந்து தான் நிறைய தொகுதிகளில் ஜெயிச்சு ஆட்சிக்கே திமுக வந்திருக்கு. ஆனா ஆட்சிக்கு வந்த உடனே வன்னியர் சமுதாயத்திலிருந்து ஒருத்தருக்கு கூட அமைச்சர் பதவி கொடுக்கல. அப்புறம் போராட்டத்திற்கு பிறகுதான் வன்னியர் அமைச்சராக போடுறாங்க. அப்புறம் இன்றைக்கு கணிசமான அளவு வன்னியர் அமைச்சர்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனா அந்த ஒரு பாயிண்ட்டை சொல்றாரு, திமுக ஆரம்பத்திலிருந்தே வன்னியர்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணியிருக்கு, மனிப்புலேட் பண்ணியிருக்கு, அவங்கள சூழ்ச்சி செஞ்சு அவங்கள கவுத்தி விட்டுருக்கு, அவங்களுக்கு பெருசா எதுவுமே திமுக செய்யலை அப்படின்றார்.
ம். ம்.
அது ஒரு பாயிண்ட் நம்ம கன்சிடர் பண்ணக்கூடிய, அது அது சரியாக தான் சொல்லியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய பாமகவில் இருக்கிற பிரச்சனைக்கு திமுக எப்படி பின்னால் இருந்து செயல்படுது? பாமகவுக்கு பின்னாடி இந்த பிரச்சனையில திமுக ஒரு பக்கம் இருக்குன்றாங்க, இன்னொரு கோஷ்டிங்க நம்ம இந்த சோசியல் மீடியாலெல்லாம் பார்க்குறோம், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலையுமே அதை பற்றி பேசுகிறாங்க, கட்சிக்காரவங்களுமே சொல்லிக்கிறாங்க இதுக்கு பின்னாடி பாஜக இருக்கு அப்படின்றாங்க இந்த பிரிவுக்கு பின்னாடி.
ம். ம். ம்.
இன்னொரு பக்கம் அதிமுகன்றாங்க. அப்படி ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு மனசுக்குள்ள என்ன தோணுதோ தோன்றதை சொல்றாங்க.
தோன்றதா சொல்லிக்கிறாங்க.
ஆனா இந்த அளவுக்கு ஒரு ஒரு கம்பீரமா இருந்த ஒரு கட்சி ஆளாக்கி விட்டாங்க பாத்தீங்களா, அப்பனும் பிள்ளையும் சேர்ந்துக்கிட்டு.
ம்.
இது என்ன இந்த சின்ன பிள்ளைத்தனமான சண்டையா இருக்குது. அதாவது அரசியல் கட்சிகளுக்கு உள்ள வரக்கூடிய உட்கட்சி குழப்பம் அப்படின்றது பெரிய டேர்மா இருக்கு.
ம்.
உட்கட்சி குழப்பம், கட்சிகளுக்கு கூட்டணி கட்சிகளுக்கு இடையில் கொள்கை முரண்பாடு அப்படின்னு பெரிய பெரிய வார்த்தைகள் எல்லாம் பேசுற இடத்துல இவங்க சின்ன பிள்ளைத்தனமா சண்டையை போட்டுக்கிட்டு இந்த அரசியல் பிரச்சனை அப்படின்றதவே ரொம்ப கேலி கூத்தாக்குறது மாதிரி இருக்கு.
ம்.
அது அந்த விதத்துல சரி. இப்ப திமுக அந்த பாயிண்ட்டை பத்தி சொல்லணும்னா, திமுக வரலாற்று ரீதியாக வன்னியர்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணியிருக்கு, அவர்களை வஞ்சித்திருக்கிறது அப்படின்றது ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான், அது உண்மைதான்.
ம்.
இப்ப இல்ல, முன்னாடி ஆரம்ப கட்டங்கள்ல அப்படி இருந்திருக்கு.
முன்னாடி.
இன்றைய சூழ்நிலையில இந்த இன்னைக்கு இருக்க பிரச்சனைக்கு பின்னாடி திமுக இருக்கு அப்படின்றது டாக்டர் ஐயா அந்த பக்கம் அவரே சொல்றாரு, பெரியவர் இப்போ இது வந்து பொய் அப்படின்றாரு, பொய்ன்னு மறுக்கிறாரு.
பொய், அதனால திமுகவுக்கு நன்மையும் இல்லை அப்படிங்கிறது சொல்லியிருக்காரு.
எனக்கு என்னன்னா, அவரு 3 தடவை அதை சொல்றாரு, அப்பட்டமான பொய், கடைஞ்ச எடுத்த பொய், அப்புறம் திரும்ப அப்பட்டமான பொய் அப்படின்னு சொல்லும் போதே பார்க்குறவங்களுக்குமே ஒரு சந்தேகம் வரும்ல, எதுக்கு ஒரு அது பொய்னா ஒரு தடவை சொல்ப இல்லைங்க அது பொய் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம்.
திரும்ப
அது 3 தடவை சொல்லும்போது இப்போ அன்புமணி சொல்றது பொய் அப்படின்னு சொல்றாரா, இல்லை இது உண்மை அப்படின்றத இவர் வந்து மறைக்கிறாரா?
மறுக்கிறாரு. ம்.
அதனால இந்த ஒரு ஒரு விஷயத்த அளவுக்கு அதிகமா எம்பசைஸ் பண்ணும்போதோ அல்லது இவர் வந்து கிண்டல் பண்றாரு, இது எல்லாத்தையுமே ஒரு ஜோக் ஆக்குறாங்க. இவர் அன்புமணி இந்த பக்கம் ஜோக் அடிக்கிறாரு, இவர் ராமதாஸ் அந்த பக்கம் ஜோக் அடிக்கிறாரு, இப்படி மாறி மாறி ஜோக் அடிச்சுக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் அர்த்தமாயிரும். அதனால இதுக்கு பின்னாடி திமுக இருக்கலாம்.
இல்லாமலும் இருக்கலாம்.
அதாவது ராமதாஸ் சொல்றதை பார்த்தா திமுக பின்னாடி இருக்கும்னு சந்தேகப்பட வேண்டி இருக்கு நமக்கு.
ம்.
அன்புமணி சொல்லும்போது கூட சரி ஏதோ அவர் உணர்ச்சி வசப்பட்டு சொல்றாரு, ஜி.கே. மணி மேல இருக்கிற கோபத்துல சொல்றாப்ல அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
ஆனா டாக்டர் ராமதாஸ் அவர் சொல்றதை பார்த்தோம்னா ஒருவேளை திமுக இருக்கலாம் போல தெரியுது அப்படின்னு ஒரு கமா போடுறது மாதிரி தான் இருக்கு, இல்லை 3 டாட் வைக்கிறது மாதிரி தான் இருக்கு, ஃபுல் ஸ்டாப் எல்லாம் வைக்க முடியாது.
இப்ப அடுத்து பார்த்தீங்கன்னா, அவர் அன்புமணி பேசுறப்போ, உடல் நலம் சரியில்லாம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கவங்களுக்குலாம் வந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணலாம்.
அருள் எம்எல்ஏ அருள், அப்புறம் ஜி.கே.
எம்எல்ஏவும் ஜி.கே. மணி
மணி எம்எல்ஏ.
அவங்களுக்குலாம் வந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே வந்து அங்க ஒரு சிரிப்பலையே வருது. கிண்டல் பண்ற மாதிரி சிரிக்கிறாங்க.
ஆமா. இல்ல இவருமே அன்புமணி சொல்லும் போதுமே அப்படி முகத்தை கொஞ்சம் சீரியஸா வச்சுக்கிறது மாதிரி அப்படி வச்சுக்கிட்டு ஜோக் அடிக்கணுன்றதுக்கு தான் அதை செய்யறாப்புல.
ம்.
அதாவது என்னன்னா கிண்டலா குத்தி காட்டுறாராம். இங்க உள்ள இருந்துக்கிட்டு நீங்க வர முடியல, நீங்க எதுக்காக வரலன்றது எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அப்படின்றத ஒரு தலைவரா இருக்கிறவரு இந்த மாதிரி சீப்பாவெல்லாம் நடந்துக்கவே கூடாது.
ம். எனக்கு தெரியும். ம். ம்.
I think Anbumani it's இது இது இந்த இந்த இவருடைய நடத்தை ஏற்றுக்கொள்ளத்தக்கது இல்லை. ஒரு தலைவருக்கு அழகே கிடையாது. இந்த மாதிரியான சின்ன பிள்ளைத்தனமா நடந்துக்கிறதுக்காகவே அவர் வந்து தலைவரா இருக்கிறதுக்கு லாயக்கு இல்லை அப்படின்னு ராமதாஸ் சொல்றாரு பாத்தீங்களா, அதை உறுதி செய்யறது மாதிரி தான் இருக்கு.
ம்.
அது ரெண்டு பேரும் உடம்பு சரியில்லைன்ட்டு ஆஸ்பத்திரியில போய் படுத்துக்கிறாங்க அப்படின்னா அது பொய்யாகவே இருக்கட்டுமே.
ம்.
அப்ப போயிட்டாங்கன்னா அப்ப என்ன அர்த்தம்? நீ கூப்பிட்ட
கூட்டத்துக்கு வரல. ம்.
ஏற்பாடு பண்ண அந்த கூட்டம், அந்த கூட்டத்துக்கு அவங்க வரல அப்படின்னு உன் முன்னாடி உன்கிட்ட வந்து இந்த கூட்டத்துக்கு நான் வரல அப்படின்னு சொல்லக்கூட முடியல.
ம்.
அப்படி சொன்னா அதனுடைய கான்சிக்வன்சஸ் வேற மாதிரி இருக்கும். இங்க இங்க இங்கம்மா நேரம் அப்பனும் பிள்ளையும் அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க.
ம்.
இந்த சூழ்நிலையில இவங்க ரெண்டும் கட்டானா இப்போ ஜிகே மணி எல்லாம் இதுக்கு முன்னாடி இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவரு சொன்னார் பாத்தீங்களா, இது மாதிரி நான் எங்கிட்டாவது ஓடி போயிடணும் போல இருக்குது, இல்லாட்டி செத்து போயிடணும் போல இருக்குது அப்படின்லாம் பேசினாப்புல.
ம்.
இதுல இருந்தே அன்புமணி வந்து புரிஞ்சிருக்கணும். அதாவது சீனியர் இதுல பாமகல இருக்கக்கூடிய அந்த உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த தலைவர்கள், சீனியர்ஸ், அவங்க எல்லாருமே இருதலை கொள்ளி எறும்பு மாதிரி தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தொண்டர்கள் கீழே இருக்கிறவங்க அவங்க பூராமே தலைமுடியை பிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க. என்னங்கடா கட்சி நம்மளை கொண்டு வந்து இப்படி படாத பாடு படுத்திக்கிட்டு இருக்கிறாங்களே அப்படின்ட்டு.
ம்.
இந்த தலைவர்களுக்கு இங்கிட்டு போறதா அங்கிட்டு போறதான்ட்டே தெரியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அன்புமணி ஒரு உண்மையிலேயே ஒரு நல்ல லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ள தலைவராக இருந்தா இதை எப்படி டீல் பண்ணணும்? அது அந்த மாதிரியான டீலிங்கே இல்லை. அவர் பண்றது எல்லாமே குத்தி காட்டுறது, நக்கல் பண்றது, நையாண்டி பண்றது, கேலி பண்றது, கிண்டல் பண்றது.
நக்கல்.
அப்பனவே கிண்டல் பண்றாப்புல.
ம்.
வந்து நான் அவர் சொல்ற, அவரு ரெஸ்ட் எடுக்கட்டும், உடம்ப நல்லா பாத்துக்கிறட்டும் அப்படின்னா ஏன் உன் உடம்பு மட்டும் நீ நல்லா பாத்துக்க கூடாதா? அவர் தான் இந்த மாதிரி பேசுறதுனால தான் அவரு உள்ளாடையோட அவரு
<laughs> நீச்சல் குளத்துல போயிட்டு.
இதுல போயிட்டு நீச்சல் குளத்துல போயிட்டு நான் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கேன் பாருன்ட்டு காட்டக்கூடிய அளவுக்கு அப்பனவே நிர்பந்திக்கிற உளவியல் சிக்கலுக்குள்ள கொண்டு போய் எல்லாம் மாட்டி விடக்கூடாது.
ம்.
அது இந்த பையன் இந்த இவர் அன்புமணி அதை செய்யறாரு. அது சரியே கிடையாது. ஒரு தலைவரை, ஒரு நல்ல தலைவரா இருக்கிறவர், ஒரு கட்சியினுடைய தலைவரா இருக்கிறவர், ஒரு இப்போ 20 30 ஆண்டு 40 ஆண்டு போராட்டத்திலிருந்து உருவான அந்த ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கிறவர் இப்படி பேசுறது, இப்படி நடந்துக்கிறது வந்து ஏற்கத்தக்கது அல்ல.
இப்ப அவரே சொல்லியிருந்தாரு கூட்டத்துல பேசுறப்போ, நான் தலைவரான அன்னையில இருந்தே வந்து மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஆமாங்க, இவரு தலைவராக்கி ராமதாஸ் சுயநலம், அதுக்கு தான் இப்போ வருத்தப்படுறாரு. நான் வந்து இவரை தப்பு பண்ணிட்டேன், என் குடும்பத்திலிருந்து அரசியலில் வந்திருக்க கூடாது, ஆனால் அந்த அன்புமணியை நான் தலைவராக்குனது தப்பு தான், மினிஸ்டர் ஆக்குனது தப்பு தான் அப்படின்னு இப்போ சொல்றாப்புல.
தலைவராக்கணும்.
சரி, ஆனா அந்த காலத்துல எப்படின்னா அவருக்கு நம்ம பிள்ளைய அவர் என்ன நினைச்சாருன்னு தெரியுமா, அன்புமணி வந்து ஒரு அடுத்த எம்ஜிஆர் மாதிரி, கொஞ்சம் சிவப்பண்ணா நம்ம ஆளுகளுக்கு பூராமே அந்த ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்குது தெரியுமா, ஒரு செவத்து பையனா இருந்துட்டாக்க எம்ஜிஆர், நம்மள மாதிரி இருக்கிறவங்களா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல.
ம்.
அந்த மாதிரி அப்படி அந்த மாதிரி கொஞ்சி குழாவி வளர்த்த புள்ள அவரு ஒவ்வொரு பதவியா கொடுத்து அழகு பார்க்குறாரு. பிள்ளைய வளர வளர அதுக்கேற்றது மாதிரி இந்த பொம்மைகளை வாங்கி கொடுக்குற மாதிரி சின்ன வயசுல பொம்மையை கொடுத்துருப்பாப்புல, அதுக்கு அடுத்த வயசுல அதுக்கு அடுத்து அவருக்கு என்ன தேவையோ அதை கொடுக்குறாரு. அவருக்கு ஏற்ற ஒரு மனைவியை கொடுக்குறாரு, ஏற்பாடு பண்றாரு. அதுக்கப்புறம் ஒரு அமைச்சர் பதவியை கொடுக்குறாரு, அப்புறம் கட்சி தலைவர் பதவியை கொடுக்குறாரு. குழந்தைய சந்தோஷப்படுத்துறதுக்கு பெற்றவங்க செய்யற அந்த பொம்மை வாங்கி கொடுக்கறது மாதிரி தான் கட்சி தலைவர் பதவியையும் ஒரு பொம்மையா அவர் கொடுக்குறாரு.
ம். என்ன செய்யணும்?
ஆனா இவர் என்ன அந்த பொம்மையை பொம்மை விளையாட்டா விளையாடாம அவர் அதை சீரியஸா எடுத்துக்கிட்டாப்புல. எடுத்துக்கிட்டதுல தான் அந்த பிரச்சனைகளே வந்தது. அதனால இந்த ராமதாஸ் ஐயா ஒரு பாசத்துல, ஒரு பாசம்னாலும் ஒரு சுயநலத்துல தன்னுடைய பிள்ளைய பெரிய ஆள் ஆக்கிடணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில நம்பி வந்துருவாப்புல, நம்ம கட்சி குடும்பத்திலே இருக்கும், கட்சியினுடைய சொத்துக்கள் எல்லாம் நம்ம குடும்பத்திலே இருக்கணும் அப்படின்றதான் இவரை தலைவர் ஆக்குறாரு.
ம். ம்.
அதனால இவர் கொடுத்த அந்த தலைவர் பதவி அவரே விரும்பி கொடுத்தது.
ம்.
ஆனா அந்த கட்சி தலைவர் பதவிக்கு இவர் தன் தகுதி உள்ளவரா, அந்த லீடர்ஷிப் குவாலிட்டியோட இருக்கிறாரா அப்படின்ற அந்த சந்தேகம் அவருக்கே வந்துருச்சு ராமதாஸ்க்கு.
ம். ம்.
இப்ப அந்த மாதிரி அந்த சந்தேகம் வந்ததுனால தான் இப்ப என்ன சொல்றாரு, நீ வந்து செயல் தலைவரா இருந்துக்க, நான் தலைவரா இருந்து அட்லீஸ்ட் இந்த தேர்தல் வரைக்கும், அவர் சொல்றது தேர்தல் வரைக்கும் அப்படின்னு சொல்றாப்புல.
ம். ம்.
அங்கேயுமே கூட தேர்தல் வரைக்கும் அப்படின்னு ஏன் சொல்லணும்,
கடைசி வரையும்.
இருக்கிறது வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
இந்த 2 வருஷம் தேர்தல் முடிகிறது வரைக்கும்னு சொல்லும்போது திரும்பவும் நமக்கு சந்தேகங்கள் வருது. அப்ப என்ன, அவங்க வந்து கூட்டணியில பேரம் பேசும்போது வரக்கூடிய அந்த பணத்தை எப்படி பிரிச்சுக்கிறது அப்படின்றத நான் தான் தீர்மானிப்பேன் அப்படின்ற அந்த காரணத்துக்காக இவர் வந்து ராமதாஸ் இப்ப இவர் பிடிவாதம் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாரா என்னன்றே தெரியல.
ம். ம்.
அதே காரணத்துக்காகத்தான் இவரும் கட்சி தலைவர் பதவியை விட்டு கொடுக்க மாட்டேன்ட்டு இருக்கிறாப்லையா.
ம்.
இதுல யாரு எவ்வளவு பணம் கொடுக்க போறாங்க என்ன விவரம் அப்படின்றது பொறுத்து தான் இந்த சிக்கல் தீரும்னு நினைக்கிறேன்.
இப்போ இவர் அன்புமணி வந்து உரிமை மீட்பு நடைப்பயணம்லாம் மேற்கொள்ள இருக்கிறார். அதுவும் அவங்க அப்பா பிறந்த நாள் அன்னைக்கு ஜூலை 25ஆம் தேதி வந்து தொடங்க இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. 100 நாள்ல வந்து மாநிலம் முழுவதும் இந்த நடைப்பயணம் மேற்கொள்ள போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
இந்த நடைப்பயணம் வந்து வெற்றிகரமாகுமா? மக்களுக்கு என்ன பயனை கொடுக்கும்?
இவர் நடைப்பயணம் எப்படி இந்த rahulgandhi நடைப்பயணம் மாதிரி இருக்குமா, அல்லது நம்ம Annamalai நடைப்பயணம்னு சொல்லிட்டு அப்படி கார்லேயே போயிட்டு அந்த ஊர்கிட்ட வந்த உடனே கொஞ்சம் தூரம் நடந்துட்டு அப்புறம் திரும்ப கார்லேயே போயிடுறது, அந்த மாதிரியான நடைப்பயணமா இருக்குமா? இல்லை ராமதாஸுடைய நடைப்பயணம், ஒரிஜினல் ராமதாஸ் அந்த காலத்துல அவரு மேற்கொண்ட நடைப்பயணம், அவர் சொல்றாரு பார்த்தீங்களா, இந்த தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கிராமங்கள்லையுமே என்னுடைய கால் பட்டிருக்கு அப்படின்ட்டு அந்த மாதிரியான நடைப்பயணமாக இருக்குமா அப்படின்றது தெரியல.
ம். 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 ம்.
இவர் கொஞ்சம் சொகுசான ஆள் அன்புமணி.
அன்புமணி.
அதனால் அவர் நடைப்பயணமெல்லாம் 100 நாள் போகிறதுன்றதெல்லாம் நடைப்பயணத்தை கிண்டல் பண்ணுறது மாதிரி தான் இருக்கும்னு எனக்கு தோணுது.
ம்.
ஏன்னா நிறுவனரை கிண்டல் பண்ணுறாரு, கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளை கிண்டல் பண்ணுறாப்புல, அடுத்து அப்பா சொல்றத நான் செய்வேன் அப்படின்றாரு. ஆனால் அப்பா என்ன சொல்றாரு, நீ செயல் தலைவராக இருப்பா, மற்றதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாரு.
பாத்து
இல்லை, ஆனால் நான் தலைவராக மட்டும்தான் இருப்பேன், தலைவராக இருந்துக்கிட்டு நான் எல்லாத்தையுமே செய்கிறேன் அப்படின்றாரு.
ம்.
ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய வார்த்தைகளவே அவர் மதிக்க மாட்டேன்றார். அப்பாவுக்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாருன்னா என்ன அர்த்தம் அது? அப்பா என்ன எதிர்பார்க்கிறாரோ அதை செய்யறது தானே.
சொல்றத அத செய்யணும். ம்.
அதை செய்ய மாட்டேன், ஆனால் மன்னிப்பு கேட்பேன் அப்படின்னா அதாவது எல்லாத்தையுமே ஒழுக்கத்தை கிண்டல் பண்றாரு, அப்பா பிள்ளை உறவை கிண்டல் பண்றாரு, அப்புறம் கட்சி தலைமைக்கும் தொண்டருக்கும் இருக்கிற இடையில இருக்கக்கூடிய அந்த உறவை கிண்டல் பண்றாரு. இப்படி கிண்டல் பண்றவர் இப்போ நடைப்பயணத்தை மட்டும் எப்படி நல்லபடியாக நடத்திடுவாருன்னு நினைக்கிறீங்க? அதுவுமே இந்த நடைப்பயணம்ன்றதை அந்த கான்செப்டை கொச்சைப்படுத்தக்கூடியதாகத்தான் அமைஞ்சிருமோ அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கு, வருது.
ம். ம்.
அந்த மாதிரியான அப்படி நினைக்கக்கூடியவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்மளை பொறுத்த மட்டும் என்ன நினைக்கிறோம்னா, அன்புமணியினுடைய அந்த ஆளுமையை பற்றிய அந்த ஒரு ஆய்வு, அவருடைய செயல்பாடுகளை நம்ம பார்த்தது வரைக்கும் அதை வச்சு சொல்லணும்னா, அன்புமணிக்கும் அந்த வன்னியர் மக்களுக்கும் இடையில ஒரு கெமிஸ்ட்ரி இல்லை.
ம். ம்.
That is confirmed. அதாவது அவங்க அப்பாவுக்கும் வன்னியர் மக்களுக்கும் இடையில இருந்த அந்த கெமிஸ்ட்ரி, குருவுக்கும் வன்னிய இளைஞர்களுக்கும் இடையில இருந்த அந்த கெமிஸ்ட்ரி, இது எதுவுமே அன்புமணிகிட்ட இல்லை.
ம். ம்.
அவர் அந்த வன்னியர்கள் பார்க்குறவங்க, அந்த இளைஞர்களும் சரி பெரியவங்களும் சரி, இது நம்ம புள்ள, இவர் நம்ம அண்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இவருடைய தோற்றமே இல்லை.
ம். ம்.
அதை வந்து அது வந்து அவருடைய லிமிட்டேஷன், அதை அவர் ஏற்றுக்கணும். இதை நம்ம பல காணொளிகளில் இதுக்கு முன்னாடியுமே சொல்லியிருக்கிறோம் இந்த பாயிண்ட்டை.
சொல்லியிருக்கோம். ம்.
தயவுசெய்து இந்த காணொலிகள்லாம் பார்க்காதவங்க நீங்கள் பாருங்கப்பா, அப்போ தான் ஒரு முழுமையான ஒரு காம்ப்ரிஹென்சிவான பிக்சர் நமக்கு கிடைக்கும். அந்த தெளிவு நமக்கு இன்றைக்கு தேவைப்படுது. ஏன்னா வரப்போகிற தேர்தலுக்கு நம்ம தயார் பண்ணிக்கிறணும். அப்படி தயார் பண்ணிக்கும் போது அதுக்கு சரியான தகவல் நமக்கு கிடைக்கணும். நம்ம இப்போ இந்த TN2026 நீங்கள் அந்த சேனலுக்கு நீங்கள் போய் பாருங்கள், அதில் நடுநிலையிலிருந்து எல்லா விஷயங்களையுமே நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி அதனால் இவர் நடைப்பயணம் போகிறதுல என்ன விளைவுகள் ஏற்படும் அப்படின்னா, கொஞ்சம் ஒரு மீடியா அட்டென்ஷன் வரலாம்.
ம்.
பொதுவாக ஜனங்கள் மத்தியில் சரி இது மாதிரி அன்புமணி நம்ம தலைவர் இருக்கிறாரு அப்படின்ட்டு ஒரு எண்ணம் பரவலாக வரும். He is also there அப்படின்றது.
ம். ம்.
இது தேர்தலில் நெகோசியேட் பண்ணக்கூடிய அளவுக்கு இவருக்கு அவங்க அப்பாவை விட இவருக்கு அதிகமான ஒரு எட்ஜை கொடுக்குமா?
ம்.
தேர்தலில் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கும் இல்லையா?
கூட்டு பேச்சு. ம்.
அப்படி நடக்கும்போது பாமக சார்பா ராமதாஸுக்கு இருக்கிற முக்கியத்துவத்தை விட அன்புமணிக்கு கிடைக்குமா இந்த நடைப்பயணத்தால அப்படின்னா அது இல்லை.
நடைப்பயணம். ம். ம்.
அது நம்ம உறுதியாக சொல்ல முடியும். இவர் நடைப்பயணம் போறதுனால இவருக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கும் ஓவர் ராமதாஸ் அப்படின்னா அப்படி இருக்காது.
ம். ம்.
அதனால கட்சியினுடைய நலன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பாமகவினுடைய நலன் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நடைப்பயணம் பெரிய அளவுல கட்சிக்கு கை கொடுக்காது.
ம்.
கட்சிக்கு கை கொடுக்கக்கூடியது எது அப்படின்னா இந்த நடைப்பயணத்தை விட வார்த்தையில சுத்தம் இருக்கிறது.
ம்.
அவரு இந்த அப்பாவும் பிள்ளையும் ராசி ஆகிறது, சமாதானமாகிறது, அவங்க வந்து ரெக்கன்சைல் ஆகணும் இந்த பிரச்சனையிலிருந்து. அப்படி பிரச்சனையில இந்த இது ரெக்கன்சைல் ஆயிட்டாங்க அப்படின்னாலே, ஒன்றுபட்டுட்டாங்கனாலே மற்றதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக everything will fall in place.
ஆட்டோமேட்டிக்கா. ம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த பொதுக்குழு கூட்டம் நடந்தப்போ அந்த பாமகவினர் பண்ண அட்ராசிட்டி கவனிச்சிங்களா? ரோட்ல நின்றுட்டு தகராறு பண்றது, 3 பேர் பைக்ல போறது, கார் முன்னாடி வண்டியை நிறுத்தி அட்டுழியம் பண்றது, இது மாதிரிலாம் நினச்சி போலீஸோடலாம் வந்து வாக்குவாதத்துல எல்லாம் ஈடுபட்டாங்களே.
ஆமாம், இந்த இது நீங்கள் பாமகன்னு மட்டும் சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். பாமக யூத் பண்ணாங்க, அது மறுக்க முடியாது.
ம்.
ஏன்னா இந்த யூத்து இந்த கல்ச்சரே அப்படி தான் இருக்குது. இப்போ என்னென்னா அந்த அப்படி ஜாலியாக அப்படி 3 பேர் அந்த போகிறது, ஹெல்மெட் இல்லாமல் போகிறது, ஆ ஊன்னு சத்தம் போட்டுக்கிட்டு போகிறது, ரோட்டில் போகிறவங்கள அப்படியே மோத போகிறது மாதிரி அப்படி உரசிக்கிட்டு போகிறது, இது எல்லாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த இளைஞர்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ்.
ஓட் பண்ணி போறது. ம்.
இன்னைக்கு இந்த இந்த யூடியூப்லலாம் ரொம்ப பிரபலமாக இருக்கிறாங்க இல்லையா, அந்த இன்ஸ்டாகிராமில் இன்ஃப்ளூயன்சஸாக இருக்கிற அந்த பசங்க பொண்ணுங்க அவங்களுடைய பண்பே இதுதான்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி போகிறது, இதை வந்து அப்படியே ஒரு செல்ஃபி எடுத்து இப்போ இதில் போடுறது எல்லாமே லைக்கில் வந்து நிற்குது.
வீடியோவா எடுத்து போடுறது. ம்.
அதாவது சட்டத்தை மீறுவது, டிஃபையிங் லா, டிஃபையிங் அத்தாரிட்டி அப்படின்றது இந்த இளைஞர்களுடைய ஒரு பண்பாக இருக்குது.
ம்.
அதனால் பாமக ஆளுக்கு மட்டும் அப்படி பண்ணலை, இதுக்கு முன்னாடி vijay பசங்க பண்ணாங்க. வேற எந்த கட்சியை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் அவங்க எல்லாருமே பண்ணக்கூடியது தான் இது.
ம்.
இளைஞர்கள்னா அப்படி தான் இருக்காங்க அப்படின்னு ஆகி போயிடுது. போலீஸ்காரவங்களும் என்ன பண்ணாங்க, கொஞ்சம் நீக்கு போக்கா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு விட்டுறாங்க. ஏன்னா இந்த பிரச்சனையை அவங்க வீட்டுல சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு போலீஸ்கார அவர் வீட்டுல இருக்கிற அவர் பையனோ பொண்ணோ, இந்த வயசு பசங்க, இந்த 2K kids இருக்கிறாங்க இல்லையா, அதுக்கு பண்றது எல்லாமே இந்த அட்டகாசம், அது தெரியும் அவங்களுக்கு.
ம்.
சரி, அதனால நம்ம பிள்ளைங்க மாதிரி எதை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ இப்போ அப்படி சும்மா மிரட்டுறது மாதிரி மிரட்டி விட்டுட்டு அப்படி விட்டுறாங்க.
ம்.
அதனால இதை நம்ம வந்து நியாயப்படுத்தலை. இந்த தலைமுறை அப்படிதான் இருக்கு. அதனால பாமக இளைஞர்களும் அப்படி இருக்கிறாங்க, இருக்கட்டும்.
சரிப்பா, இந்த அப்பா மகன் மோதல் இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இது பாமக பொறுத்த மட்டும் அதனுடைய ப்ராஸ்பெக்ட்ஸை பெரிய அளவில் பாதிக்க ஆரம்பிச்சிருக்குது. இது இவங்க ரெண்டு பேரும் இப்படியே இந்த தொடர்ந்து முதல்ல வந்து சீரியஸாக ஆரம்பிச்சிச்சுப்பா இந்த சண்டை.
ம். ம்.
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா போக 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 அவங்க ரெண்டு பேருமே ஒருத்தரை ஒருத்தர் அட்டாக் பண்ணிக்கிறதுன்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்குது, ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது, சில்லறையாக இருக்குது.
ம்.
இதுக்கு மேலே எப்படி சொல்றதுன்னே தெரியல. எல்லாத்தையுமே கொச்சைப்படுத்திக்கிறாங்க அவங்களவே. அவங்கள அவங்க ஆமாம், ரொம்ப இது ரொம்ப அது என்ன சொல்றது, என்னை மதிக்காதீங்கடா, நாங்கள் அப்படித்தான் அப்படின்னு சொல்றது மாதிரி இருக்கு.
கீழ்த்தரமா நடத்திக்கிறாங்க. ம். ம்.
இது இது வந்து பொதுமக்கள் மத்தியிலையுமே இப்போ இந்த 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 நடத்தையெல்லாம் பார்க்கக்கூடியவங்க, இந்த அரசியலில் கொஞ்சம் ஆர்வம் உள்ளவங்க இது எல்லாத்தையும் பார்க்கும்போது ரொம்ப எச்சக்காரி துப்புறது மாதிரி தான். Sorry to use this term, ஆனால் அந்த மாதிரி தான் அவங்களுடைய பிஹேவியரே இருக்கு. அதனால அந்த டோட்டல் இமேஜ், ராம்தாஸ் இமேஜும் சரி, அன்புமணி இமேஜும் சரி, அன்புமணிக்கு பெரிய இமேஜ் இருந்ததில்லை. அவர் மினிஸ்டராக இருக்கும்போது கொஞ்சம் இருந்துச்சு, ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஒன்றும் பெருசாக அவர் ஒன்றும் செய்யலை. அதனால் அந்த ராம்தாஸுடைய இமேஜ் டோட்டலாக இன் ஷாம்பிள்ஸ், ரொம்ப அப்படியே சிதறி போய் கிடக்கு.
ம்.
இதுலேருந்து கட்சி மீளணும், கட்சின்னு ஒன்று இருக்குது. நாங்கள் வந்து வன்னியர்கள் மத்தியில் இப்போ ரொம்ப இப்போ முக்கியமான ஒரு கட்சி, வன்னியர்களுடைய நலனை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய ஒரு கட்சி நாங்கள் தான், எங்களை விட்டுட்டு நீங்கள் எதுவும் பண்ண முடியாது வட மாநிலங்கள் வட மாவட்டங்களில் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த கட்சி வரணும்.
ம். மாவட்டங்கள்ல.
வருமானன்றதே சந்தேகம்தான்.
ம்.
ஒரு வேளை அந்த அளவுக்கு வரணும் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் உடனடியாக இந்த இந்த விளையாட்டு பண்ணுறாங்க இல்லையா, கண்ணாமூச்சி ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கிறத நிறுத்தணுங்க ஃபர்ஸ்ட்.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேரும் கண்ணாமூச்சி ஆட்டத்தை நிறுத்தணும்.
ம்.
அது நிறுத்தினா தான் கட்சியை காப்பாற்ற முடியும், அவங்களுடைய மானத்தவே காப்பாற்ற முடியுங்க.
ம்.
இவங்க ரெண்டு பேருமே இது அந்த மானத்தை இழக்கிறது மாதிரி தான் இருக்கு. தலைவர்கள்ன்றதை கூட விடுங்க, மனிதர்களாகவே சாதாரண சொல்லும்போது எப்படி பப்ளிக்ல போயிட்டு இப்படி பேசிக்கிட்டு மாறி மாறி குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்க முடியும்?
ம்.
இட்ஸ் ரொம்ப அவமானமா இல்லையா? அதனால வரப்போகிற தேர்தலில் பாமகன்னு ஒரு கட்சி நெகோசியேட்டிங் டேபிளுக்கு திமுக கூடவோ அதிமுக கூடவோ அந்த ஏதோ ஒரு கட்சி கூட, இப்போ திமுக கூட கொஞ்சம் நெருக்கம் காட்டுற மாதிரி தெரியுது.
ம்.
ஒரு பிரிவு அப்பா பிரிவு, மகன் பிரிவு, இந்த பக்கம் பாஜக விட்டுட்டு வெளியில வர முடியாத ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டது மாதிரி இருக்குது.
அப்பா பிரிவு.
ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் கடந்து பாமகவா நெகோசியேட் பண்றதுக்கு தகுதியுள்ள ஒரு கட்சியா தங்களை நிறுவனம்னாலே அந்த நிலைமை இன்னும் வரல.
ம்.
அதுலேருந்து கீழே போய்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ வந்து இன்னும் கீழே போயிருக்கிறாங்க.
ம்.
இதுலேருந்து மீண்டு வந்து நிற்கணும் அப்படின்றதுக்கே கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கு செய்ய வேண்டிய முதல் காரியம் இவங்க ரெண்டு பேரும் சமாதானமாகணும்.
மனப்பதமாயிடும்.
இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணியே ஆகணும். அப்படி இல்லைன்னா அரசியலில் பெரிய பெரிய அளவில் அவங்களுக்கு பாமகவுக்கு கெயின் இருக்காது. ஏதோ காசு பணம் வந்து சேரலாம், அடுத்து இன்னும் ஒரு 2 தலைமுறைக்கு தேவையான சொத்துக்களை வேணால் சம்பாரிச்சுக்கலாம்.
ம்.
இப்போ இருக்கிறதுக்கு மேலே டபுள் மடங்கு பணம் கூட வந்தாலும் வரும். ஆனால் அதை தாண்டி அரசியலில் பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது.